அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான கணித பயிற்சி புத்தகத்தில் உள்ள mathathervu ரெண்டு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று பை நாலுக்குரிய சமான பின்னம் மூணு பை பன்னெண்டு. எழிலன் பிறந்த நாள் இருபத்தி நாலு ஆறு இருபத்தி மூணு எனில் அடுத்த மாதம் ஜூலை. முப்பது நாட்களை கொண்ட மாதம் ஜூன். ஓரின பின்னம் அல்லாத தேர்ந்தெடு பன்னெண்டு பை அஞ்சு. மணி பிறந்த தேதியான பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அம்மாதத்தில் மீதமுள்ள நாட்கள் பதினைந்து. கபிலன் பிறந்த தேதி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் முகிலன் பிறந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடைப்பட்ட நாட்கள் ஐம்பத்தி ஒம்பது. படத்திற்கான ஓர்ண பின்னம் மூணு பை நாலு. சாரா வாங்கி சாக்லேட்டின் உற்பத்தி தேதி எட்டு ரெண்டு இருபத்தி மூணு, காலாவதி தேதி பதிமூணு ரெண்டு இருபத்தி மூணு. தகுந்த நாட்களின் எண்ணிக்கை நாலு. அடுத்தது ரெண்டு பெருக்கல் ரெண்டு ஐம்பின் கூடுதல் பார்த்தீங்கன்னா பதினாறு. அடுத்து நண்பர்களை பார்த்தீங்கன்னா வள்ளி, செரின், அசார், வருண் வந்து நாலு பேரும் போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜெயா, ராணி வந்து பேருந்தில் போகிறாங்க. மீதமுள்ளவங்க தொடர் வண்டியில் போகிறாங்க. இவங்க வந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இருபத்தாறு அஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலு வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. பேருந்து மற்றும் மகிழுந்தில் சென்றவர்களின் பின்ன வடிவங்கள் ஒத்த பின்னங்கள் மூணு பை பத்து, அஞ்சு பை பத்து. தொடர் வண்டியில் சென்றவர்களை குறிக்கும் பின்னம் பார்த்தீங்கன்னா ஒன்று பை பத்து. சுற்றுலா சென்று திரும்பிய தேதி இடைப்பட்ட நாட்களின் எண்ணிக்கை வந்து பன்னெண்டு.